சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையேனுமாகிய எல்லாமல்ல அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ஈரானின் அருமைமிக்க மற்றும் மேன்மை மிக்க மக்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். முதலில் சமீபத்திய நிகழ்வுகளில் உயிர் நீத்த மதிப்புமிக்க வீர மரணங்கள் அடைந்த நம் தியாகமான தளபதிகள் மற்றும் விஞ்ஞானிகளை நினைத்து நான் மரியாதை செலுத்துகிறேன். அவர்கள் உண்மையிலேயே இஸ்லாமிய குடியரசுக்கு மதிப்புமிக்க செல்வமாக இருந்தார்கள். அவர்கள் மிகப்பெரிய சேவையை செய்தார்கள். இன்று அவர்கள் இறைவனின் அருளில் அவருடைய அருகில் தெய்வீக விருதுகளை பெறுகிறார்கள். நாம் இப்போது ஈரானின் மதிப்புமிக்க மக்களுக்கு சில வாழ்த்துக்களை தெரிவிக்க தேவையானது என நினைக்கிறேன். முதலில் போலியான இஸ்ரேலின் ஜியோனிச ஆட்சியின் மீது ஈரானின் மகத்தான வெற்றி. இஸ்ரேலின் ஜியோனிச அரசு அவ்வளவு ஆடம்பரமும் கூச்சலும் எழுப்பின. ஆனால் இறுதியில் இஸ்லாமிய குடியரசின் தாக்குதலால் நசுங்கியது. ஈரானால் இப்படிப்பட்ட தாக்குதல் நடக்கக்கூடுமா என்ற யோசனையே இஸ்ரேலுக்கு எப்போதும் வந்ததில்லை. ஆனால் அது உண்மையில் நடந்தது. நம் ஆயுதப்படை வீரர்கள் இஸ்ரேலின் அடுக்கடுக்கான பாதுகாப்பு அமைப்புகளை மீறி நமது மேம்பட்ட ஆயுதங்களால் அவர்களின் நகர பகுதிகளையும் இராணுவ மையங்களையும் தரைமட்டமாக்க முடிந்தது. இது கடவுளின் பெரிய ஆசீர்வாதங்களில் ஒன்று. இந்த நிகழ்வானது ஒரு செய்தியை தெரிவிக்கின்றது. ஈரானை எவரேனும் தாக்க நினைத்தால் அவர்களுக்கு கடுமையான விலை கொடுக்கப்படும் என்பதை இந்த தாக்குதலின் மூலமாக அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெற்றி நமது ஆயுத படைகளுக்கும் அவர்களை வளர்த்த, ஆதரித்த, வலுப்படுத்திய நம் ஈரான் நாட்டு மக்களுக்கும் சொந்தமானது. இரண்டாவதாக, அமெரிக்க அரசுக்கு எதிராக ஈரானுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி.
ஜியோனிச அரசு அழிந்துவிடுமோ என்ற அச்சத்தில் அமெரிக்கா நேரடியாக இந்த போரில் நுழைந்தது. ஆனால் எந்தவிதமான பயனும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அவர்கள் நம் அணு ஆயுத நிலையங்களை தாக்கினார்கள். இது சர்வதேச சட்ட ரீதியாக வழக்கு பதியக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் எந்த விதமான முக்கிய வெற்றியும் அமெரிக்காவால் பெற முடியவில்லை. அமெரிக்க அதிபர் நடத்திய நிகழ்வுகளை மிகைப்படுத்தி பேசினார்கள், தோல்வியை மறைக்க. ஆனால் உண்மையை கேட்கும் எல்லோருக்கும் அது தெரியும், அவர்களால் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த முடியவில்லை என்று. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரான் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் முக்கியமான இராணுவ தளமான கத்தார் நாட்டிலுள்ள அல் உதைத் விமான தளத்தில் கடுமையான தாக்குதல் நடத்தியது. அந்நாட்டின் ஊடகங்கள் அமெரிக்க தாக்குதலை மிகைப்படுத்தின. ஆனால் ஈரானின் பதிலை சிறுமைப்படுத்த முயன்றார்கள். இதில் கவனிக்க வேண்டிய ஒரு பெரிய நிகழ்வு, ஈரான் அமெரிக்காவின் முக்கிய மையங்களை தாக்கும் திறன் வைத்திருப்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது மீண்டும் நடக்கக்கூடியது, ஒருவேளை நாம் தூண்டப்பட்டால். மூன்றாவது, ஈரானிய மக்களின் ஒற்றுமை. ஈரானின் சுமார் 9 கோடி மக்களிடையே ஒரு அசாதாரணமான ஒற்றுமை உருவாகி இருந்தது. வார்த்தைகளாலும் செயலாலும் ஈரானியர்கள் ஒன்றுபட்டனர். ஆயுத படைகளுக்கு தங்களுடைய முழு ஆதரவில் ஈரான் மக்கள் நின்றனர். ஈரான் தனது வலிமையையும் ஒற்றுமையையும் உலகுக்கு காட்டியது. உலகம் இதை உணர வேண்டும். இப்போது ஒரு முக்கியமான விடயத்தை கூற இருக்கிறேன். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் சரணடைய வேண்டும் என்று கூறினார். இது யுரேனியம் செறிவூட்டலுக்காகவோ அல்லது அணு திட்டங்களுக்காகவோ அல்லது ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறது என்பதற்காகவோ அல்ல. இது முழுமையான சரணடைய வேண்டும் என்று கேட்பதற்கு ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இது எளிமையாக சொல்வதென்றால் ஒரு நகைச்சுவையான கோரிக்கை. ஈரானை போன்ற வரலாறு, கலாச்சாரம், வலிமை, தேசிய உறுதி கொண்ட நாடு சரணடையுமா? இதை உணரும் ஒவ்வொரு ஈரானிய குடிமகனும் கூட இதை ஒரு அவமானமாகவே கருதுவார்.
இதற்கு பதிலாக கடந்த பல ஆண்டுகளாக அமெரிக்கா பல்வேறு காரணங்களை கொண்டு ஈரானை எதிர்த்தது. மனித உரிமை, ஜனநாயகம், பெண் உரிமை, அணு விஞ்ஞானம், ஏவுகணைகள் என பலவற்றை ஈரானின் மீது பழி போட்டார்கள். ஆனால் உண்மையில் நடந்ததென்ன? அவர்கள் விரும்புவது ஒன்றே ஒன்றே, ஈரான் முழுமையாக அடிமைத்தனமாக சரணடைய வேண்டும் என்று. முந்தைய அமெரிக்க தலைவர்கள் இதை தூரமாகவே மறைத்தார்கள். ஆனால் தற்பொழுதைய தலைவரான ட்ரம்போ அதை நேரடியாக வெளிப்படுத்துகிறார். ஈரான் மக்களுக்கு புரிய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், அமெரிக்காவின் உண்மையான பிரச்சனை ஒரு சுதந்திரமான முழுமையான தன்னாட்சி கொண்ட ஈரானை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர்கள் எதிர்பார்ப்பதோ முழுமையான சரணடைவு. அது ஒருபோதும் நடக்காது, ஒருபோதும். ஈரான் என்பது ஒரு வலிமை மிக்க ஆழமான நாகரிகம் கொண்ட ஒரு தேசம். அதன் கலாச்சாரம், வரலாறு, செல்வம் அமெரிக்காவை விட உயர்ந்தது. ஈரான் சரணடையும் என நம்புவது அறிவுள்ளவர்கள் சிரிக்க வேண்டிய ஒரு அறிவியல் நகைச்சுவை. ஈரானிய மக்கள் மரியாதைக்குரியவர்கள். அவர்கள் என்றும் வெற்றியாளர்களாக இருப்பார்கள். இறைவன் இந்த நாட்டை தனது பாதுகாப்பில் கொண்டு மரியாதையுடனும் பெருமையுடனும் காக்கட்டும். நம் மகான் மறைந்த இமாமின் தரத்தை உயர்த்தட்டும். இமாம் மஹதி இந்த மக்களால் மகிழ்ச்சி அடையட்டும் மற்றும் தெய்வீக உதவியை அவர்களுக்கு வழங்கட்டும். உங்களுக்கும் சமாதானமும் ஆசீர்வாதமும் உண்டாகட்டும். நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.